அதாவது குறைவாக சாப்பிட்ணும். தரமான உணவுகளை நம்ம குறைவாக சாப்பிட்ணும். இங்கே மக்கள் என்ன பண்ணுறாங்க, நிறைய சாப்பிட்ணும், அப்போ தான் தெம்போடு இருக்க முடியும், நல்லா உழைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீ வந்து உழைப்பதற்கு என்ன தேவை தெரியுமா? நிறைய சாப்பிட்டுட்டாலே நீ உழைச்சிட மாட்ட. உடல் உழைப்பு தான் உடல் உழைப்பை தூண்டும். உழைப்பு தான் உழைப்பை தூண்டும். நீ வந்து ஒரு ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணணுன்னா நீ வந்து பிடிச்சி ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் வந்து அது ஒரு தூண்டுதல். நீ சாவியை வச்சு ஸ்டார்ட் பண்ணால் கூட அது ஒரு தூண்டுதல் தான். அல்லது பட்டனை அழுத்தி நீ ஸ்டார்ட் பண்ணாலும் அந்த தூண்டுதல் இல்லாமல் அது ஸ்டார்ட் ஆகாது. அல்லது ரிமோட்டை வச்சு அழுத்தினா கூட ஒரு வண்டி ஸ்டார்ட் ஆகுது ரிமோட்டை, அதுவும் ஒரு தூண்டுதல் தான். தூண்டுதல் தான் அது ஒரு இயக்கம். அந்த தூண்டுதலே ஒரு இயக்கம் தான். அந்த தூண்டுதல் தான் இயக்க இயக்கத்தை இயக்கம் தான் தூண்டும். அதனால் வந்து உழைப்பு தான் உழைப்பை தூண்டும். நீ நல்லா சாப்பிட்டுட்டாலே நீ உழைச்சிட மாட்ட. நல்லா சாப்பிட்டுட்டாலே அல்லது பட்டினி கடந்துட்டாலும் நீ சொ உழைச்சிட முடியாது. ப உழைக்கிறதுக்கு என்ன தேவைமா? உழைக்கணும். உழைச்சாதான் உழைக்க முடியும். உடற்பயிற்சி செய்யணும், உடற்பயிற்சி செய்யணும், உடல் உழைப்பு செய்யணும். இந்த ரெண்டுமே தான் உடல் உடல் உழைப்பை நீ தூண்டும். சுறுசு பட்டினி கிடந்தாலும் சுறுசுறுப்பாக இருக்க முடியும். அதற்கு என்னென்னா உடல் உழைச்சாலே போதும். நீ பட்டினி கிடந்தாலும் உடல் உழைச்சாலே உனக்கு உழைப்பதற்கான அந்த சுறுசுறுப்புங்கிறது வந்துடும். நீ என்ன தான் சாப்பிட்டாலும், வயிறு நிறைய சாப்பிட்டாலும் நீ உழைக்காமல் உட்காந்துருந்தன்னா உனக்கு சோம்பேறித்தனம் தான் ஏற்படும். அதனால் வயிறு நிறைய சாப்பிட்டாலும் சரி, பட்டினி கிடந்தாலும் சரி, நம்ம இப்போ பட்டினி கிடக்கிறோம், நம்மளால் உழைக்க முடியாது அப்படிங்கிறது உன்னுடைய தவறான நம்பிக்கை. பட்டினி கிடந்தாலும் உழைக்க முடியும். உழைப்பதற்கு என்ன தேவைன்னா உணவு தேவையில்லை. உழை உழைப்பதற்கு என்ன தேவை அப்படின்னா உழைப்பு தான் தேவை. நீ உழைச்சிரு, உழைக்க உழைப்பில் இறங்கிரு. நீ சோர்வாக இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்க, நான் சாப்பிடல அதனால் என்னால் உழைக்க முடியாதுன்னு நீ சொல்லாத. நான் உண்ணாவிரத்தில் இருக்கேன், நான் உழைக்க முடியாதுன்னு சொல்லாத. உண்ணாவிரத்தில் இருந்தாலும் உழைக்க முடியும். உழைப்பில் ஈடுபடு, அப்போ தான் உழைக்கவே முடியும். நீ வயிறு நிறைய சாப்பிட்டுட்டா மட்டும் உன்னால் உழைச்சிட முடியுமா? உழைச்சாதான் உழைக்க முடியும். வயிறு நிறைய சாப்பிட்டுட்டேன் நான் உழைக்க போகிறேன் அப்படின்ட்டு போயிட முடியாது. அந்த ஆர்வம் வராது. வயிறு நிறைய சாப்பிட்டா கூட உனக்கு உட்காந்து சும்மா இருக்கணும்னு தான் தோணும். அப்போ உழைக்கணும்னா உழைக்கணும், உழைச்சாதான் உழைக்க முடியும். உழைப்பு வந்து உழைப்பை உழைப்பை தூண்டுவது உழைப்பு தானே தவிர உன் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டா அது உனக்கு உழைப்பை தூண்டிடுறது. அதனால் நீ சாப்பிடாமல் இருந்துட்டா கூட நீ சோம்பேறியாக இருந்துட மாட்ட. நீ உழைச்சிட்டா நீ பட்னியாக கிடந்தாலும் உழைக்க முடியும். உழைத்தால் தான் உழைக்க முடியும். அந்த தூண்டுதல் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ வந்து அது வந்து அந்த மாதிரி நம்ம வந்து உழைப்பை பற்றி சரியாக புரிஞ்சுக்கணும். சாப்பிட்டுட்டாலும் நிறைய என்ன பண்ணுறாங்க, நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டா சூப்பராக உழைக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. வயிறு நிறைய சாப்பிட்டா க அந்த அளவுக்கு உழைக்க மு உழைக்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை.